வாரத்தில் இரண்டு நாள் முள் இல்லாத மீனை சாப்பிடுங்க. உடலில் முக்கிய ஏழு சத்துக்களை அப்படியே கொடுக்குதே. வாரா வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே எல்லோர் வீடுகளிலும் அசைவம்தான் சமைத்து சாப்பிடுவார்கள். ஆனால் பெரும்பாலும் மீன்தான் அதிகம் விரும்பி வாங்கி சாப்பிடுவார்கள். அதிலும் சிலர் அச்சோ இந்த மீனில் முள் அதிகமாக இருக்கும், இது வேண்டாம் என நிறைய மீனை ஒதுக்கி விடுவார்கள். இந்த ஒரே சந்தேகம்தான் பலரை மீன் சாப்பிட தயங்க வைக்கிறது. ஒரு முறை முள் தொண்டையில் சிக்கிய அனுபவம் இருந்தால் அதன் பிறகு மீன் என்றாலே பயம். அந்த இடத்தில்தான் முள் இல்லாத மீன்கள் பல குடும்பங்களின் கவனத்தை ஈர்க்க தொடங்கியுள்ளன. முள் இல்லாமல் இருப்பதால் சாப்பிட எளிது, ஆனால் சத்து இருக்குமா என்ற கேள்வியும் கூடவே வருகிறது. முள் இல்லாத மீன்களில் பாச மீன், பங்காசியஸ், சில்லி மீன், சில வகை திலாப்பியா, பெரிய ரோகு மற்றும் கட்லா மீன்களின் தடிப்பான துண்டுகள் முக்கியமானவை. இவ்வகை மீன்களில் சிறிய முள் இல்லாததால் குழந்தைகள், வயதானவர்கள், பல் மற்றும் தொண்டை பிரச்சனை உள்ளவர்கள் கூட எந்த அச்சமும் இல்லாமல் சாப்பிட முடியும். இந்த வசதியை இவற்றை குடும்பங்களின் அன்றாட உணவு பட்டியலில் இடம்பெற செய்துள்ளது. ஊட்டச்சத்து என்ற கோணத்தில் பார்க்கும் பொழுது முள்ளில்லாத மீன்கள் எந்த விதத்திலும் குறைவானவை அல்ல. இதில் அதிகளவு உயர்தர புரதம் உள்ளது. இந்த புரதம் உடல் தசைகளை வலுப்படுத்தும், குழந்தைகளின் வளர்ச்சிக்கு துணை நிற்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தும். அதோடு ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும், மூளையின் செயல்திறனை மேம்படுத்தும். Calcium, phosphorus, vitamin B twelve போன்ற சத்துக்கள் எலும்புகளையும் நரம்புகளையும் வலுப்படுத்த உதவுகின்றன. ஆனால் இவ்வகை மீன்களை தேர்வு செய்யும் பொழுது ஒரு விஷயத்தில் கவனம் தேவை. சில முள் இல்லாத மீன்கள் பண்ணை வளர்ப்பில் பெறப்படுவதால் அவை வளர்க்கப்படும் நீர், தீவனம் மற்றும் பராமரிப்பு முறைகள் சரியாக இல்லாவிட்டால் உடலுக்கு தேவையில்லாத ரசாயனங்கள் அதில் சேர வாய்ப்புள்ளது. அதனால் நம்பகமான விற்பனை இடங்களில் கிடைக்கும் தரம் உறுதியான மீன்களை மட்டுமே வாங்குவது நல்லது. முள் இல்லாத மீன்களின் இன்னொரு முக்கியமான பலன் சமையல் வசதி. சுத்தம் செய்ய நேரம் குறைவும், கழிவுகள் குறைவாக இருக்கும். குழம்பு, வறுவல், ஸ்டீம், சூப், கட்லெட் போன்ற பல வகை உணவுகளை எளிதாக தயாரிக்க முடியும். குழந்தைகளுக்கான உணவுகளில் பயன்படுத்தும் பொழுது பெற்றோருக்கு அதிக நிம்மதி கிடைக்கிறது. மேலும் முள் இல்லாத மீன்களை சீரான இடைவெளியில் உணவில் சேர்ப்பதால் உடலில் உள்ள புரத குறைபாடு குறையும், சோர்வு குறையும், தசை வலிமை மேம்படும். அடிக்கடி சளி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் வரும் நபர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துவதில் இவ்வகை மீன்கள் உதவியாக இருக்கும். வயதானவர்களின் எலும்பு ஆரோக்கியத்தையும் இது பாதுகாக்கும். முள் இல்லாத மீன்கள் என்பது சாப்பிடுவதற்கான வசதிக்காக உருவான ஒரு தேர்வுதான். சத்துக்கள் குறைந்த உணவு அல்ல. சரியான அளவில், சரியான இடைவெளியில் தரம் உறுதியான மீன்களை தேர்வு செய்து சாப்பிட்டால் இவை உடலுக்கு வலிமை தரும், மனதுக்கு உற்சாகம் அளிக்கும் ஒரு பாதுகாப்பான உணவாக மாறும். முள் பயத்தால் மீனை தவிர்த்து வந்தவர்கள் கூட இந்த மீன்களுடன் மீண்டும் மீன் சாப்பிட தொடங்கலாம்.